முறுக்கு சுடுறதுன்னா கண்டிப்பாக எங்கள் கடை தான் வாங்கணும், வேறு எங்கேயும் வாங்கக்கூடாது.
ஆமாம், எங்கேயும் கூடாது, எங்ககிட்ட தான் வாங்கணும். வாங்கலைன்னா நாங்கள் பேச மாட்டோம். அப்புறம் இதெல்லாம் நாங்கள் தீபாவளி வீடியோவே காட்டிட்டோம், அதனால் நான் காட்டலை. சூப்பராக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மண்ணை மாமி மசாலாவில் நான் வந்து தீபாவளி ஸ்பெஷலாக முறுக்கு மாவு கொடுத்துட்டு இருந்தோம். தீபாவளி முடிஞ்சுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிறைய பேர் முறுக்கு மாவு இருக்கா இருக்கான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நானும் ஒரு 4-5 பேர்கிட்ட இப்போ இல்லைங்க இல்லைன்னு சொன்னேன். இப்போ நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறதுனால சரி நம்ம வந்து இந்த மழை காலங்களுக்கு வந்து ரெகுலராகவே நம்ம இனிமேல் முறுக்கு மாவு கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஆமாம்.
நம்மள்ட்ட தீபாவளி ஸ்பெஷல்னு கிடையாது, இனிமேல் நீங்கள் எப்போ கேட்டாலுமே நம்மள்ட்ட முறுக்கு மாவு வந்து நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் முறுக்கு மாவு வேணுமோ கண்டிப்பாக ஸ்க்ரீனில் வர்ற வாட்ஸ்அப் நம்பர் கான்டெக்ட் பண்ணி நீங்களும் முறுக்கு மாவு வாங்கி உங்கள் பசங்களுக்கு இந்த மழை நேரத்துக்கு வீட்டிலேயே ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம அப்பப்போ கடைக்கு போய் வாங்குறத விட இது மாதிரி வீட்டில் நம்ம முறுக்கு சுட்டு ஒரு பாத்திரத்தில் காற்று போகாமல் அடைச்சி வச்சோம்னா அப்பப்போ நம்ம பசங்களுக்கு எடுத்து கொடுத்துக்கலாம். இப்போவும் எங்கள் ஊரில் காலையிலேருந்து செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் வந்துட்டு மகேஷ் அக்கா வீட்டில் முறுக்கு தான் இப்போ புழிஞ்சிட்டு இருக்கோம். ரொம்ப பெரிய முறுக்கா புளியல, சின்ன சின்ன முறுக்கா புளிஞ்சு. முறுக்கு நல்லா புளிஞ்சிருக்கனா கமெண்ட்ஸில் சொல்லுங்க மறக்காம. முறுக்கு நான் நல்லா புளிஞ்சிருக்கேன் நான்.
இந்த முன்ன ஒரு வாட்டி இது பண்ணோம்னா அதை விட இதில் தான் இருக்குது. என்னம்மா இது கரெக்டாக ஒரே அளவாக புரிஞ்சிட்டு இருக்காச்சு.
ஒரே அளவா வருதா?
முறுக்கு கடை தான் வச்சுருவோம்மா.
முறுக்கு முறுக்கு கடை வச்சிருவோமா?
நல்லா இருக்காச்சு, குட்டி குட்டியாக கடையில் உள்ள முறுக்கு மாதிரி.
அப்படியே உங்கள் அக்காவுக்கு தங்கச்சிக்கு அப்படியே பூசி முழுகிடுவிய ஒன்றுமே இல்லைன்ட்டு.
ஏன்
ம்.
என்ன என்ன
என்னத்துக்கு சொல்கிறாங்க?
இல்லை, அழகா குட்டி குட்டியாக அழகா இருக்குங்கிறியே, வேற யாரும் அழகா சுட மாட்டாங்க.
ஆமா, முறுக்கு இல்லைங்க பாருங்க, குட்டி குட்டி முறுக்கா நல்ல முறுக்காவா இருக்கு.
ம்.
எங்க பிள்ளை
இருந்தாலும் டெய்லி சொல்கிறது வேற, நாங்கள் செய்கிறப்ப இது அழகாக வந்திருக்குன்னு தான் நாங்கள் சொல்ல முடியும். ஏற்கனவே எவ்வளோ அழகாக இருக்கு.
சரிம்மா, இப்ப கெழுவத்தூர்ல இருக்கோம். இப்ப அக்கா நாங்க 3 பேர் இருக்கோம்.
ம்.
நாங்க 3 பேரும் முறுக்கு சுட்டுக்கிட்டே இருக்கிறோமா.
ம்.
மாமி தானே செய்யறாங்க. நான் தனித்துவமா எங்க வீட்லயும் சுட்டது இல்லை, அங்கேயும் சுட்டது இல்லை.
ம்.
இப்ப இது மாதிரி டயத்துல தான் நானே புளியறேன்.
ஆமாம்.
அது இப்ப எனக்கு நல்லா வர்றது எங்களுக்கு ஒரு சந்தோஷம்தான்.
ம். அது ரைட்டு. முறுக்கு சுடுறேன்னு சொன்னா ரைட்டு. இது சொல்லுது பாரு, அப்படி பூசி முழுகுது பாரு.
என்ன
என்னான்னு
அப்படியே தங்கமா அப்படி இருக்குடி தங்கம், இப்படி இருக்குடி தங்கம், அப்படியே அம்மளும் உன்ன மாதிரி சுட முடியுமாடி தங்கம் அந்த உலகத்தில்.
எப்படி தான் சொன்னாங்க? இதெல்லாம் யாரு இப்ப நீங்க தான் சொல்லணும்னு ஆசைப்பட்டு.
அந்த ஒரு தோரணையில தான் நீ பேசுகிற.
ஏ அப்பா, எடுக்கா எடுக்கா, அந்த சென்ட்ரோட எடுக்கா.
அது நான் சொல்லல, அதை போல இப்போ உன்னை வர்ணிக்கிறாங்க அவ்வளோதான்.
ம், என்ன வர்ணிக்கிறாங்க?
ம்.
ஐயோ எனக்கு பயமா இருக்குடி, வர்ணிக்கிறதே நமக்கு வேணாம்ப்பா, பெருமையே வேண்டாம்.
ம்.
இது வேகட்டு வேகட்டு விடு, கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் விடு.
ஆமாம், இருக்கட்டும்.
இந்த மழைக்கு இதமாக சூப்பராக நாங்கள் முறுக்கு புளிச்சிட்டோம். எல்லா முறுக்கும் புளிஞ்சாச்சு. ரொம்ப சின்ன சின்ன முறுக்காக தான் புளிஞ்சிருக்கேன். ரொம்ப பெருசாக புளியலை, சின்ன சின்ன முறுக்காக புளிஞ்சிருக்கேன். இந்த மழை நேரத்தில் எங்கள் நமக்கே ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு, பிள்ளைகளுக்கும் அப்படி தான் தோணும். அதனால தான் சரி செஞ்சு வச்சா பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. நீங்களுமே வீட்டில் ஏதாவது மாவு இருந்ததுன்னா இது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க, பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. இது வந்துட்டு அரை கிலோ மாவு தான், 600 கிராம் இருக்கும்.
அதான் இப்போ அடிக்கிற.
நான் மொத்தம் 3/4 கிலோ கொண்டு வந்தேன், அதுலேயே ஒரு 150 கிராம் இங்கே இருக்குது. 600 கிராம் மாவு தான் அது.
முறுக்கு முறுக்கு சுடுறதுன்னா கண்டிப்பாக எங்கள் கடை தான் வாங்கணும், வேறு எங்கேயும் வாங்கக்கூடாது.
ஆமாம், எங்கேயும் கூடாது, எங்ககிட்ட தான் வாங்கணும். வாங்கலைன்னா நாங்கள் பேச மாட்டோம். அப்புறம் வேணாலும் வாங்கிக்கலாம். அதுவும் இந்த மழை நேரத்தில் நம்ம பசங்களுக்கு வந்துட்டு வீட்டில் இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா, இதை ஒரு அரை கிலோ மாவில் தான் நான் வந்து முறுக்கு புளிச்சு வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக புளிஞ்சிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் புளிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா பசங்க வந்துட்டு விளையாண்டுட்டு வர நேரத்தில் நம்ம பசங்களுக்கு கொடுத்துக்கலாம். யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு முறுக்கு மாவு வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்களும் முறுக்கு மாவு வாங்கி உங்கள் பசங்களுக்கு முறுக்கு செஞ்சு கொடுத்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. இதெல்லாம் நாங்கள் தீபாவளி வீடியோவே காட்டிட்டோம், அதனால் நான் காட்டலை. சூப்பராக இருக்குது.